ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். துளசி வெற்றி கிட்ட சொன்ன மாதிரியே வெற்றி ஒரு டைவர்ஸ் பேப்பரை ரெடி பண்ணி தீபா கிட்ட போய் கொடுக்குறாங்க. பாத்தியா தீபா, அவரே உன்னைய வேணாம்னு சொல்லிட்டு இந்த டைவர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டு கொடுத்துட்டாரு, அப்புறம் நீ எதுக்காக யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தீபா வந்து கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சுட்டு, இல்ல அவனே என்னைய வேணாம்னு சொன்னப்ப நான் எதுக்காக அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவங்களும் சைன் போட்டு கொடுத்துட்றாங்க. இதை பார்த்ததுமே ஈஸ்வரமூர்த்திக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா, இவ்வளோ நாளா என் மனசுல இருக்கிற பாரம் இப்பதான் இறங்குச்சு அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரமூர்த்தி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அபிராமி சொல்றாங்க, அந்த வெறும் பையன் அவனே தீபாவை வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டான். தீபா, இதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கைய நீ தான் முடிவு பண்ணணும். ஒன்னும் இல்லாதவன் கூட நீ சேர்ந்து வாழ்றதுக்கு வாழாமலே இருக்கலாம் அப்படின்னு அபிராமி சொல்றதை கேட்டு கேட்டு தீபாவுக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த சைடு நம்ம வெற்றி துளசி சொன்ன மாதிரியே எல்லா பிளானையும் ஓகே பண்ணிட்டாரு. அப்ப துளசி வெற்றிக்கு கால் பண்றாங்க. என்ன வெற்றி, எல்லாங்க நல்லா தானே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரியே நான் எல்லாமே பண்ணிட்டேங்க, அடுத்து என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு துளசி சொல்றாங்க, ஒன்னும் இல்லை, இந்த விஷயத்த நீங்க மீடியாவுக்கு எடுத்துட்டு போகணும், அப்பதான் இது டிவியில டெலிகாஸ்ட் ஆகும்போது மாமாவுக்கு எல்லா விஷயமும் புரிய வரும் அப்படிங்கிற மாதிரி துளசி சொல்றாங்க. வெற்றிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இதை போய் மீடியாவுக்கு கொண்டு போனா என்ன ஆகும், சரி நம்ம துளசி சொல்றதே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி இந்த விஷயத்த மீடியாக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லிடுறாங்க. அவங்களும் இந்த விஷயத்த பெரிய விஷயமா காட்டுறதுக்காக டிவியில டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரமூர்த்திக்கு எதுவுமே தெரியாது. அவர் சும்மா டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவியை ஆன் பண்றாங்க. அப்பா எவ்வளவு நாள் ஆச்சு இது மாதிரி நான் சந்தோஷமா உட்காந்து டிவி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டிவியை ஓபன் பண்ணதுமே ஈஸ்வரமூர்த்தி ஃபேமிலியில என்ன நடந்துச்சோ அதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு நாளா ஈஸ்வரமூர்த்தி ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா இப்போ அவரோட பொண்ணையே ஒண்ணும் இல்லாத ஆளுக்கு கட்டி கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸை கேட்டதுமே ஈஸ்வரமூர்த்திக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது இது, நியூஸ்ல கண்டதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் யாரு நியூஸ் வரைக்கும் கொண்டு போனா அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரமூர்த்தி பயங்கரமா டென்ஷன் ஆக்குறாங்க. அபிராமி வெற்றியை தான் பாக்குறாங்க. என்ன வெற்றி, இது உன்னோட வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, அம்மா இந்த மாதிரி எல்லாம் நான் நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்துவேனா அப்படிங்கிற மாதிரி வெற்றி சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம ஈஸ்வரமூர்த்திக்கு இந்த மாதிரி நேரத்துல தீபா கேசவன் இவங்க ரெண்டு பேத்துக்கு டைவர்ஸ் ஆகக்கூடாது, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் டைவர்ஸ் ஆச்சு அவ்வளவுதான், நானே இந்த குடும்பத்தை பிரிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலில் எவனும் எனக்கு ஓட்டு போட மாட்டான், அதனால இந்த விஷயத்த அப்படியே எல்லாரும் இதோட விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே அபிராமிக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. என்னங்க சொல்றீங்க, இப்பதான் நம்ம பொண்ணு வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க போகுதுன்ட்டு சந்தோஷமா இருந்தா கடைசியில இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ஈஸ்வரமூர்த்தி கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரமூர்த்தி சொல்றாங்க, வேற என்ன பண்ண சொல்ற, இந்த நியூஸ் மீடியா வரைக்கும் போயிடுச்சு, உனக்கே தெரியும்ல, இப்போ தேர்தல் வேற, இந்த மாதிரி நேரத்துல இந்த பிரச்சனையை இவங்க எல்லாம் பெருசாக்கி அப்புறம் என்னோட தேர்தலுக்கே ஆப்பு வச்சிருவாங்க, அதனால தீபாவை கேசவனோடய அமுச்சு விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே தீபாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
அப்போ துளசி வந்து கேசவன் கிட்ட போய் சொல்றாங்க, இங்க பாரு கேசவா, இனிமேட்டாவது புரிஞ்சுக்கோ, சம்பாதிச்சாதான் குடும்பத்துல உனக்கு மரியாதை கிடைக்கும். நீ ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு 4 காசு சம்பாதிக்கிற வழியை பாரு. இதுதான் உனக்கு லாஸ்ட் சான்ஸ். இதையும் நீ விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், தீபா உன்னை விட்டு போயிருவா அப்படிங்கிற மாதிரி துளசி சொல்றாங்க. இதை கேட்டதுமே கேசவனுக்கு ரோசம் வந்துருச்சு. இனிமேட்டு நம்ம தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாரு. இந்த சைடு நம்ம லக்ஷ்மி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முருகன் சொல்றாங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்கம்மா, நான் வந்து அப்பா இடத்துல இருந்து எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி முருகன் கிட்ட சொல்றாங்க, அஞ்சலிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அஞ்சலிக்கு கால் பண்ணா மகேஷ் வந்து அஞ்சலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னே தான் சொல்லிக்கிட்டு இருக்காரே தவிர அஞ்சலி கிட்ட போனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமா இருக்கு முருகா, அங்க எதுவும் பிரச்சனையா என்னன்னு வேற தெரியலையே அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி முருகன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முருகன் சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்கம்மா, அங்க எதுவும் பிரச்சனையா இருக்காது, நம்ம வேணா துளசிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. லக்ஷ்மி துளசி கிட்ட பேசுறாங்க. துளசி, அஞ்சலிக்கு கால் பண்ணா மகேஷ் தம்பி அஞ்சலி தூங்குறா, அஞ்சலி வேலை பாக்குறா அப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர அஞ்சலி கிட்ட போனையே தர மாட்டேங்கிறாங்க. எனக்கு பயமா இருக்குமா, அஞ்சலிக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா, ஒருவேளை அதான் மகேஷ் நம்ம கிட்ட மறைக்கிறாரா, ஏற்கனவே அப்பா இறந்த துக்கத்துல இருக்கோம், அதனால எந்த விஷயத்தையும் நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைக்கிறாரான்னு வேற தெரியல, நீ என்ன ஏதுன்னு கொஞ்சம் போய் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி கிட்ட லக்ஷ்மி சொல்றாங்க. இந்த சைடு நம்ம லக்ஷ்மி வெற்றி கிட்ட சொல்றாங்க, வெற்றி நான் வந்து அஞ்சலியை பார்க்கணும், அஞ்சலிக்கு வேற உடம்பு சரியில்லை, அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சும் தெரியல, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ வெற்றி சொல்றாங்க, இருங்க துளசி, நீங்க தனியா போகாதீங்க, நானும் வரேன் கூட அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி துளசி ரெண்டு பேருமே அஞ்சலியை பார்க்க மகேஷ் வீட்டுக்கு போறாங்க. அங்க போனா மகேஷ் வந்து எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி சூப்பரா வச்சிருக்காரு. நம்ம அஞ்சலி மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தாங்க இல்லையா, அந்த பொண்ணை அஞ்சலி மாதிரி நடிக்கிறதுக்கு ஓகே பண்ணி அவங்கள வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காரு. ஏன்னா மகேஷ்க்கு நல்லாவே தெரியும், அஞ்சலி ஃபோன் போட்டா அஞ்சலி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா, அது மட்டும் இல்லாமல் அஞ்சலிக்கு உடம்பு சரியில்லை, அஞ்சலி எப்படி இருக்கா என்னாண்டு இருக்கான்னு பார்க்கறதுக்காக கண்டிப்பாக அஞ்சலி வீட்டில இருந்து யாராவது வருவாங்க, அதனால நம்ம இந்த பொண்ணை வச்சு தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அந்த பொண்ணை தான் அஞ்சலி மாதிரி நடிக்கிறதுக்கு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சிருப்பாரு. அந்த பொண்ணுக்கிட்ட அஞ்சலியோட ட்ரெஸ், அஞ்சலியோட திங்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து நீ அஞ்சலியாவே மாறிடு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த பொண்ணும் மகேஷ் கிட்ட எனக்கு இந்த அளவுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சரி நம்மளுக்கு தான் பணம் வருது, இவர் சொன்ன மாதிரியே நம்ம நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அஞ்சலியாவே மாறி அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. அப்போ துளசி வெற்றி வீட்டுக்கு வருவாங்க. துளசி வெற்றியை பார்த்ததுமே மகேஷ்க்கு பயங்கர ஷாக் ஆயிடும். என்ன இவங்க இந்த நேரத்துல போய் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து திரு திரு முழிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்போ மகேஷ் கிட்ட கேட்பாங்க, நாங்க அஞ்சலியை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே அஞ்சலி மாதிரியே இருக்கிற பொண்ணு இருப்பாங்க. அந்த பொண்ணை தான் கட்டுவாங்க. இதோ இங்கே இருக்க அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு காட்டும்போது நம்ம துளசி அவங்கள பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன அஞ்சலி எப்பயும் இல்லாத மாதிரி இப்போ ரொம்ப வித்தியாசமா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு மகேஷ் சொல்லுவாங்க, உங்க தங்கச்சி உங்க அப்பாவை நினைச்சு நினைச்சு அழுது இந்த மாதிரி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருவாங்க. அப்போ வெற்றி சொல்லுவாங்க, ஆமா மகேஷ், என்னதான் இருந்தாலும் அப்பா இறந்த துக்கத்தை தாங்க முடியாம தான் அஞ்சலி ரொம்பவே சேடா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு இவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது ஒண்ணுமே புரியாது. நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம், இவங்க கிட்ட நம்ம எப்படி அஞ்சலி மாதிரி நடிக்க போறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரு திரு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ துளசி அவங்க கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. அவங்களால துளசி கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லவே முடியாது. அப்போ மகேஷ் சொல்லுவாங்க, இங்க பாருங்க துளசி, அவ வந்து ரொம்பவே டயர்டா இருக்கா, அவகிட்ட இந்த நேரத்துல இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்காதீங்க, அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ துளசியும் சரி நம்ம தங்கச்சி நல்லா இருக்கால அதுவே போதும், அஞ்சலி உன் உடம்ப பார்த்துக்கோ, அம்மா தான் உன்னைய நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, நீ ஃபங்க்ஷனுக்கு வேற வரல, நீ வேற வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கேன்னு சொன்னியா, அதனால அம்மாவுக்கு வந்து உன்னைய பார்க்கணும் போலவே இருந்துச்சு, அம்மானால இங்க வர முடியல, அதனாலதான் நானும் மாமாவும் வந்து உன்னைய பார்க்கலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மாதிரி இருக்கிற பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு எந்த ஒரு பதிலுமே கொடுக்காம இருப்பா. அதனால துளசி கேட்பாங்க, என்ன அஞ்சலி லொடலொடன்னு எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்ப, இப்போ நான் தான் பேசுறேன் நீ பேசவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு மகேஷ் வந்து ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி சமாளிப்பாரு. இந்த மகேஷ் வந்து எத்தனை நாளைக்கு இந்த அஞ்சலியை வச்சு ஓட்ட போறாங்கன்னே தெரியல. கண்டிப்பா அஞ்சலிக்கு பண்ண துரோகத்துக்காக மகேஷ் வந்து போலீஸ் கிட்ட மாட்டணும். அது மட்டும் இல்லாம சிவராமனோட டெத்துக்கு காரணம் இந்த மகேஷ் தான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அஞ்சலி சூப்பரா கண்டுபிடிக்கிற மாதிரி வச்சிருக்கலாம். கடைசி நேரத்துல இப்படி அஞ்சலி சாகுற மாதிரி வச்சுட்டாங்களே நினைக்கும் போது ரொம்பவே இரிட்டேட்டிங்கா இருக்கு. ஏன்னா அஞ்சலி வந்து எப்பவுமே போல்டான பொண்ணு, இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி தான் நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம். பொசுக்குன்னு கேஸை திறந்து வெடிக்க வச்சு அவங்கள சாகடிக்கிற மாதிரி காமிச்சிட்டாங்க. இப்ப என்னன்னா அஞ்சலி மாதிரியே உருவத்துல இருக்கிற ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதுல இந்த பொண்ணு எப்படி சிவராமன் டெத்துக்கு காரணம் மகேஷ் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறாங்கன்னே தெரியல. எல்லா ஸ்டோரிஸும் இந்த மாதிரி இன்கம்ப்ளீட்டாவே இருக்கு. அட்லீஸ்ட் அஞ்சலி, துளசி இவங்க ரெண்டு பேத்துல யாராவது ஒருத்தவங்களாவது சிவராமனோட டெத்துக்கு காரணமான மகேஷை கண்டுபிடிக்கலாம். அந்த சீக்ரெட் ரூம்ல ஒரு அம்மா இருந்தாங்க, அந்த அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இப்படி எல்லா கதையுமே பாதில பாதில நிப்பாட்டிட்டு இப்ப புதுசா ஒரு கதையை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அஞ்சலி மாதிரி இருக்கிற பொண்ணு வந்து மகேஷோட ஒய்ஃப் என்னாச்சு, அவங்க எதனால வீட்டை விட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கும் போதெல்லாம் மகேஷ் வந்து சைக்கோ, இவ ஒரு கொலைகாரன், இவனால இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி கூட கதையை கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நம்ம ஒரிஜினல் அஞ்சலி வந்தாதான் எபிசோட் களை கட்டும். அவங்கள சீக்கிரமா கண்ணில் காமிச்சாங்கனாலே போதும். அஞ்சலி சீக்கிரமா வந்துருங்க, நீங்க வந்தா மட்டும்தான் இந்த மகேஷோட ஆட்டத்தை அடக்க முடியும். இப்போ புதுசா அஞ்சலியை மாதிரி நடிக்க வச்சிருக்காங்களே, அந்த பொண்ணுக்கு மகேஷை பத்தி எந்த ஒரு விஷயமுமே தெரியவே தெரியாது. பாவம் அஞ்சலியவே படாத பாடு படுத்தினாரு இந்த மகேஷ். இப்போ இந்த பொண்ணை என்னென்னலாம் பண்ண போறாருன்னு தெரியல. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.